இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மறைக்கப்பட்ட இந்தியா s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம மங்கம்மாள் சாலை அப்படின்ற ஒரு சாலையை பற்றி, அதோட வரலாறை பற்றி தான் வந்து நம்ம பேச போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து அந்த கிராண்ட் ட்ரங்க் ரோடு, அந்த ஒரு பெரிய சாலையை பற்றி பேசணும். ஏசியாவிலே வந்து பெரிய சாலை, அதை வந்து எப்படி உருவாச்சு, அதனால் வந்து எவ்வளோ வணிகங்கள் நடந்துச்சு, எப்படி வந்து நிறைய பேர் இந்தியாவுக்குள்ளே வந்தாங்க, அது மாதிரி வந்து அந்த ரோடு இந்தியாவிலேருந்து ஆரம்பித்து பாகிஸ்தான் வழியாக போய் ஆப்கான் வழியாக முடியுது. ஸோ இந்த மூணு பேர் அந்த அந்த கண்ட்ரியவே வந்து எப்படி அந்த இது வந்து கவர் பண்ணுச்சு, அதனால் வந்து என்னென்ன வணிகம்லாம் வந்து டெவலப் ஆச்சு, அந்த ரோடு வந்து எவ்வளோ முக்கியம், இப்போவுமே அந்த ரோடுக்கான வரலாறு வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கிராண்ட் ட்ரங்க் ரோடை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் பார்த்தோம். அதுக்கான அதை பராமரிக்கிறதுக்கு, அதை ரெடி பண்ணுறதுக்கு வந்து பின்னாடி யார் யாரெல்லாம் இருந்தாங்க, அந்த மெகலாயர்கள்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதோட தொடர்ச்சியாக தான் வந்து மங்கம்மாள் சாலை அப்படின்றது இருக்குது. இதுவுமே வந்து அந்தளவு பெருசாக இல்லாட்டியுமே வந்து ராணி மங்கம்மாள், மதுரையை ஆட்சி செய்த ராணி மங்கம்மாள் அவங்க ஏற்படுத்தின சாலை தான் இது. இந்த சாலை வந்து ரெடி பண்ணுறப்ப நிறையா பிரச்சனைகள் வந்திருக்கு, ஏகப்பட்ட அந்த நில பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு. அதை முடிஞ்சளவு எல்லாத்தையும் வச்சு மேனேஜ் பண்ணி அவங்க அந்த ஒரு சாலையை வந்து உருவாக்கியிருக்காங்க. மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரையும் போகிற சாலை, அதுக்கிடையில் வந்து நிறையா தண்ணி குடிக்கிறது வந்து நீர் தொட்டிகள், கிணறுகள்லாம் உருவாக்கியிருக்காங்க. அந்த வணிகம் செய்கிறதுக்காக, இல்லை குதிரையில் போனால் வந்து அவங்க தண்ணி குடிக்கிறதுக்காக. இன்னொன்று வந்து அங்கே அதுக்கு இடையில வந்து நிறையா சத்திரங்கள்லாம் கட்டி விட்டுருக்காங்க. அது கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இப்போவுமே அந்த உடஞ்ச உடஞ்ச சத்திரங்கள் வந்து இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு ஆட்சி செய்த ராணி மங்கம்மாள் அவங்கள பற்றி, அந்த ரோடை பற்றி வரலாறு தான் இங்கே மங்கம்மாள் சாலை. இன்னுமே அந்த மங்கம்மாள் சாலை தான் அந்த சாலையை வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று அதுக்கப்புறம் அவங்களோட ஒரு அரண்மனை வந்து மாநகராட்சி அலுவலகம் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து அதை வந்து காந்தி மியூசியமாக இப்போ மாற்றிருக்காங்க. அதேமாதிரி வந்து இந்தியாவிலே வந்து காந்தி மியூசியம் அப்படின்னு சொல்லி தனியாக வந்தது ஃபஸ்ட்டு மதுரையில் தான், அதுக்கப்புறம் தான் வந்து டெல்லியெல்லாம் வந்து வந்துச்சு அப்படின்ற ஒரு வரலாறுமே வந்து மங்கம்மாள் சாலை அப்படின்ற ஒரு பகுதியில் வந்து கொடுத்துருக்காங்க அந்த ராணி மங்கம்மாள் பற்றி. பட் அதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட்டாக வீடியோ போடல அந்த கிராண்ட் ட்ரங்க் ரோடு, அதோட தொடர்ச்சி என்னென்னா வந்து லாஸ்ட்டில் அந்த சுங்க வரி வந்து அப்பயே வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே. அதுக்கு அதை ஒரு தொடர்ந்து ஒரு பேஜ் கொடுத்துட்டு அதை வந்து ஒருத்தவங்க வந்து ஸ்டாப்பு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மங்கம்மாள் சாலையை பற்றி சொல்கிறாங்க. அது என்னென்னா, மங்கம்மாள் சாலை 18ஆம் நூற்றாண்டு வரை தொடர்ந்த இந்த சுங்க முறை வணிகர்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்கியிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கிராண்ட் ட்ரங்க் ரோடு வந்து 18ஆம் நூற்றாண்டு வரையுமே வந்து அந்த சுங்க வரி வந்து வாங்கியிருக்காங்க. பனாரஸ் நகரை நிர்வாகம் செய்த டங்கன் என்ற ஆங்கிலேய அதிகாரி இந்த சுங்க வரியை முழுமையாக ரத்து செய்து பனாரஸுக்கு வருபவர்கள் இலவசமாக சாலையை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அறிவித்தார். பஞ்சாபுக்கு வடமேற்கு எல்லைப் பகுதிகளுக்கும் செல்வதற்கான பிரதான சாலையாக கிராண்ட் ட்ரங்க் ரோடு சாலையை பிரிட்டிஷ் நிர்வாகம் பயன்படுத்தியது. குறிப்பாக இராணுவத்தினருக்கான கண்டோன்மெண்ட்டுகள், குடியிருப்புகள், படைப்பிரிவின் காப்பகங்கள் இந்த சாலையோர நகரங்களில் அமைக்கப்பட்டன. கிராண்ட் ட்ரங்க் ரோடு சாலையை ஒட்டிய நகரங்களில் குடியிருந்த சீக்கியர்கள் பிரிட்டிஷ் அதிகாரிகளுடன் ஏற்பட்ட நல்லுறவால் இங்கிலாந்துக்கு கூட்டம் கூட்டமாக சென்றனர். குறிப்பாக இரண்டாம் உலகப் போரின் போது பிரிட்டனில் தொழிலாளர்கள் தட்டுப்பாடு ஏற்பட்டது. அந்த சூழலை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட சீக்கியர்கள் அதிக அளவில் இங்கிலாந்துக்கு குடியேறினர்.
ஷெர்ஷா சூரி எனப்படும் ஷேர்கான் 5 ஆண்டுகளை டெல்லியை ஆட்சி செய்திருக்கிறார். பாபரின் படையில் தளபதியாக இருந்த ஷேர்கான் பீகாரின் கவர்னராக பணியாற்றிய பிறகு அரியணையை கைப்பற்றினார். ஷேர்கான் காலத்தில்தான் ரூபாய் புழக்கத்தில் விடப்பட்டது. அன்று ரூபாய் எனப்பட்டது காகித பணம் அல்ல, அது வெள்ளி நாணயம். 178 கிராம் எடை கொண்ட அந்த நாணயமே ரூபாய் என்று அழைக்கப்பட்டது. உங்கள் வாழ்நாளில் ஒரு முறை இந்த நீண்ட சாலையில் பயணம் செய்தால் அது வாழ்நாளில் மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராண்ட் ட்ரங்க் ரோடை வந்து சொல்கிறாங்க. ஒரு நாளாச்சும் உங்கள் வாழ்க்கையில் வந்து பயணம் பண்ணுங்க அந்த கிராண்ட் ட்ரங்க் ரோட்டில். இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கான் ஆகிய 3 தேசங்களின் ஊடாக செல்லும் இந்த கிராண்ட் ட்ரங்க் ரோடு வெறும் பயண சாலை அல்ல, அது வரலாற்றின் அழியாத சாட்சி. அந்த சாட்சியத்தின் அடையாளமாகவே இன்றும் நாம் சிதைந்து போன பழங்கால சத்திரங்கள், ஓய்விடங்களை காண முடிகிறது. அந்த இடிபாடுகள் காலத்தின் பசுமையான நினைவுகளுடன் தனிமையாக தனக்குத்தானே கடந்த காலத்தின் பாடல்களை முணுமுணுத்து கொண்டே இருக்கின்றன்னு சொல்லிட்டு அந்த கிராண்ட் ட்ரங்க் ரோடு வந்து இந்தியாவுக்கு வந்து எவ்வளோ முக்கியமாக இருந்துச்சு. அதுவுமே வந்து அந்த அந்த ஒரு கிராண்ட் ட்ரங்க் ரோடு தான் ஆரம்பிச்சு தான் வந்து அந்த தட்சசீலம் அப்படின்னு சொல்லி ஒரு இடம்லாம் இருக்குது. அது அங்கே வந்து நிறைய பேர் வந்து அங்கே படிக்க வந்தாங்க. அந்த சாலைன்றது வந்து நிறைய வணிகத்துக்கும் நிறைய பேர் படித்ததுக்கும் அவ்வளோ முக்கியமான ஒரு சாலையாக இருந்திருக்கு, பெரிய சாலை அப்படின்னு சொல்லி அந்த கிராண்ட் ட்ரங்க் ரோடை பற்றி முடிக்கிறாங்க. இப்போ இந்த மங்கம்மாள் சாலை அதை பற்றி அந்த ஒரு வரலாறு சொல்கிறாங்க. கிராண்ட் ட்ரங்க் சாலை போல் மிக நீண்ட தூரம் கொண்டதாக இல்லாத போதும் மங்கம்மாள் சாலை வரலாற்று சிறப்புமிக்கது. காரணம், அதுதான் தென் தமிழ்நாட்டின் பிரதான சாலை. இந்த சாலையை உருவாக்கியவர் மதுரையை ஆண்ட ராணி மங்கம்மாள். அவர் தனது ஆட்சி காலத்தில் பல அரிய அறச்செயல்களை செய்திருக்கிறார். குறிப்பாக மதுரையில் பெரிய அன்னச்சத்திரம் ஒன்றை அமைத்தார். அது மங்கம்மாள் சத்திரம் என இன்றும் அழைக்கப்படுகிறது. அதுபோலவே புதிய சாலைகளை பலவற்றை அமைத்திருக்கிறார். கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே அமைந்த நெடுஞ்சாலை மங்கம்மாள் சாலை என்றே அழைக்கப்படுகிறது. பயண வழியில் தாகம் தீர்த்து கொள்ள தண்ணீர் தொட்டிகளும் கிணறுகளும் குளங்களும் உருவாக்கப்பட்டன. பொதி ஏற்றிச் சென்று விற்பனை செய்து வருவதற்கு வசதியாக இந்த சாலை அமைக்கப்பட்டது. மதுரை டு கன்னியாகுமரி சாலையில் 108 சத்திரங்களை கட்டி பயணிகளுக்கு சௌகரியம் செய்து தந்திருக்கிறார் ராணி மங்கம்மாள். அப்படி உருவாக்கப்பட்ட சத்திரங்களில் பல இன்றும் இடிந்து போன நிலையில் சாலையோரம் இருப்பதை காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மதுரையில் வந்து இந்த ராணி மங்கம்மாள் அவங்க வந்து அந்த சாலை வந்து ஏற்பாடு பண்ணுறதுக்கு வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அதுக்கு இடையில வந்து 108 சத்திரங்களை வந்து கட்டியிருக்காங்க. நான் இந்த வீடியோவில் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து இன்னுமே அந்த சத்திரங்கள் வந்து இடிஞ்ச நிலையில் இருக்குது அப்படின்றாங்க. இடையில வந்து தண்ணீர் தொட்டிகள்லாம் வந்து கட்டி விட்டுருக்காங்க. அந்த வணிகம் செய்கிறவங்களுக்கு வந்து அந்த தண்ணீர் தாவடிச்சு அவங்க குடிக்கிறதுக்காக கிணறுகள்லாம் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. சொக்கநாதர் காலத்தில் ஏற்பட்ட பஞ்சம். அந்த காலகட்டத்தில் செஞ்சம் நகரம் பிஜப்பூர் சுல்தானின் ஆட்சியில் இருந்தது. மன்னர் சொக்கநாதரின் இசைவை பெறாமல் லிங்க நாயக்கரும் அவரது கூட்டாளிகளும் செஞ்சி மீது போர் தொடுப்பதாக அறிவித்து போர் செலவுக்காக மக்களிடம் அநியாயமாக வரி வசூல் செய்தனர். இதை உணர்ந்த சொக்கநாத நாயக்கர் தன்னை சுற்றி சதி வலையை முறியடித்து தனது அதிகாரத்தை கைப்பற்றி முழு உரிமையோடு நாடாளத் தொடங்கினார்.
சொக்கநாதர் காலத்தில் ஏற்பட்ட பஞ்சம் மறக்க முடியாதது. பஞ்ச நிவாரணத்துக்கு சொக்கநாதர் நிறைய அரும்பணிகளை செய்தார். கஞ்சி தொட்டிகள் திறக்கப்பட்டன. ஆடு மாடுகளுக்கான தீவனங்கள் வழங்கப்பட்டன. பஞ்ச நிவாரண பணிகளை திறமையாக மேற்கொண்டார் சொக்கநாதர். ஆனாலும் போதுமான பொருளாதார உதவிகள் கிடைக்காத காரணத்தால் பஞ்சத்தில் பல ஆயிரம் பேர் இறந்தனர். இன்னொரு பக்கம் பஞ்சத்தால் உணவின்றி வாடிய மக்களுக்கு டச்சு வணிகர்கள் உணவு உடை கொடுத்து மதமாற்றம் செய்ய முயற்சித்தனர். சொக்கநாத நாயக்கரின் மறைவுக்கு பிறகு முத்து வீரப்ப நாயக்கர் பட்டத்துக்கு வந்து 7 ஆண்டுகள் ஆட்சி செய்தார். அவரது மறைவுக்கு பிறகு உடன்கட்டை ஏறாமல் குழந்தை விசயரங்க சொக்கநாதனுக்கு பட்டம் சூட்டி மங்கம்மாள் ஆட்சி பொறுப்பை ஏற்று நடத்தினார். கிபி 1689 1706 வரை மங்கம்மாவின் ஆட்சி நடைபெற்றது அப்படின்னு சொல்லி அந்த மதுரையில் வந்து அந்த மங்கம்மாள் வந்து எப்படி வந்து அந்த ஆட்சிக்கு வந்தாங்க, அவங்களுக்கு முன்னாடி உள்ள வரலாறுலாம் சொல்லிட்டு மங்கம்மாள் ஆட்சியை பற்றி சொல்கிறாங்க. அவங்க தான் வந்து முத முத வந்து அந்த பெரிய சாலைகள் வந்து அமைச்சிருக்காங்க. அது மாதிரி வந்து அந்த பெரிய அந்த சாலை மங்கம்மாள் சாலையை ஒட்டி உருவானது தான் வந்து இப்போ இருக்க சில ஊர்களுமே சொல்கிறாங்க. அது என்னென்னா, தென் தமிழகத்தில் உள்ள முக்கியமான சாலைகள் ராணி மங்கம்மாள் அமைத்தவை. அவற்றை ஒட்டி உருவான புதிய நகரங்களே இன்றைய முக்கிய நகரங்களான விளங்கும் விருதுநகர், சாத்தூர், சிவகாசி, கோவில்பட்டி, கயத்தாறு போன்றவை. இன்றும் கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையை மங்கம்மாள் சாலை என்றே மக்கள் குறிப்பிடுகின்றனர். மங்கம்மாள் இந்த சாலையை அமைத்ததை பற்றி வாய்மொழி கதை ஒன்று இருக்கிறதுன்னு சொல்லிட்டு மங்கம்மாள் வந்து ஏன் வந்து இந்த சாலையை வந்து அமைச்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாய்மொழி கதை வந்து இருக்குன்றாங்க. அது என்னென்னா வந்து அவங்க வந்து எப்போவுமே விரதம் இருப்பாங்களாம். விரதம் இருக்கப்போ வந்து மங்கம்மாள் வந்து எதுவுமே சாப்பிட மாட்டாங்களாம். திடீர்னு ஒரு நாள் மறந்துட்டு அவங்க லெஃப்ட் கையில் வந்து எடுத்து அந்த வெத்தலையை வந்து போட்டுட்டாங்களாம். ஸோ அதனால் வந்து அதை வந்து நம்ம அந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டோம், அதுக்கு வந்து நம்ம அந்த பிராயச்சித்தம் தேடுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்காக வந்து நிறைய பேர்த்துக்கு உதவி செய்யணும் அப்படின்ட்டு இருக்கனால தான் வந்து அந்த பெரிய சாலையை வந்து அந்த மங்கம்மாள் சாலையை உருவாக்கி நிறைய சத்திரங்கள், அந்த சாப்பாடு வசதிக்கு வந்து சத்திரங்கள்லாம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பழைய காலத்து கதை இருக்குது. ஆனால் அது வந்து உண்மை இல்லை. அப்படி வரலாறு படி வந்து அது உண்மை இல்லை, அது சும்மா கதை மட்டும்தான். வணிகமும் அவங்களோட படைகளும் வந்து அந்த அந்த ரோடை யூஸ் பண்ணியிருக்க வணிகத்துக்காகவும் அப்புறம் அந்த படைகள் வந்து அந்த போட்டு போயிட்டு வர்றதுக்காகவும் தான் வந்து அந்த மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரையும் அந்த மங்கம்மாள் சாலை வந்து அவங்க ரெடி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு வரலாறு சொல்லுது. ஸோ அவங்க வந்து அந்த கதை சொல்கிறதெல்லாம் வந்து அது உண்மை இல்லை. உண்மையாலே வந்து அவங்க அந்த வணிகத்துக்காக தான் வந்து முக்கியமாக இந்த ஒரு சாலையை வந்து உண்டு பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீண்ட தூரம் சாலைகள் அமைப்பது எளிதான பணி அல்ல. பல்வேறு ஊர்களில் சாலை போடுவதற்கான மங்கம்மாள் நிலம் கைவசப்படுத்தப்படுவதிலும் சாலை எந்த வழியாக செல்ல வேண்டும் என்பதிலும் பிரச்சனைகள் ஏற்பட்டன. இதை சமாளிக்க உள்ளூர் இனக்குழு தலைவர்களை இந்த பணியில் ஈடுபடுத்தினார் மங்கம்மாள். ஒவ்வொரு நாளும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கும் ஆண்டாள் கோயிலில் ஆண்டாளுக்கு நெய்வேத்தியம் ஆகிவிட்டது என்று தெரிந்த பிறகுதான் மங்கம்மாள் சாப்பிடுவார் என்ற நம்பிக்கை மக்களிடம் இருந்தது. தென் தமிழகத்தில் இன்னும் பல ஊர்களில் பெயர் சத்திரம் என்ற பெயரில் ஆரம்பிப்பது. தென் தமிழகத்தில் இன்னும் பல ஊர்களில் பெயர் சத்திரம் என்ற பெயரில் ஆரம்பிப்பது மங்கம்மாள் உருவாக்கிய சத்திரங்கள் நினைவில்தான். கோடை காலத்தில் மங்கம்மாள் தங்குவதற்கான கட்டிய அரண்மனையை இன்று காந்தி மியூசியமாக உள்ள மங்கம்மாள் அரண்மனை. தமுக்கம் என்றால் யானைகளை போருக்கு அனுப்பும் இடம் அல்லது வசந்த மாளிகை என்று பொருள். யானை சண்டை முதலான பொழுதுபோக்கு விளையாட்டுகளும் அரசு விழாக்களும் நடைபெற்ற தமுக்கம் மைதானம் இந்த அரண்மனையைச் சேர்ந்ததாகும்.
1670இல் கட்டப்பட்ட இந்த அரண்மனை ராணி மங்கம்மாவின் கோடைகால மாளிகையாக பயன்படுத்தப்பட்டது. பின்னர் கர்நாடக நவாப் வசமானது. அதன் பிறகு ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் இந்த அரண்மனை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகமாக பயன்படுத்தப்பட்டது. 1959ஆம் ஆண்டில் காந்தி அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டது. காந்தியடிகளின் நினைவாக முதல் முதலில் மதுரையில்தான் மியூசியம் ஆரம்பிக்கப்பட்டது. அதன் பிறகே புதுடெல்லி, மும்பை, கொல்கத்தா ஆகிய இடங்களில் காந்தி மியூசியங்கள் தொடங்கப்பட்டன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க வாழ்ந்த அந்த அரண்மனை வந்து காந்தி மியூசியமாக இருக்குது மதுரையில் அப்படின்றதையுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க. அந்த இப்போல்லாம் வந்து நிறைய நாலு வழிச்சாலைகள்லாம் வந்துருச்சு. அதனால் வந்து அந்த மாதிரி அந்த மங்கம்மாள் சாலை, அந்த மங்கம்மாள் சாலையை ஒட்டி உள்ள கிணறுகள், அப்புறம் அதை ஒட்டி உள்ள ஊர்கள், அப்புறம் அந்த சத்திரங்கள், அந்த ஒரு கிராமங்கள் அதெல்லாம் வந்து மறைஞ்சு போயிடுச்சு. அப்போல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ வந்து 4 வழிச்சாலை, 8 வழிச்சாலைன்னு சொல்லி ஒரு பாலைவனத்தில் போகிற மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலும் இப்போவுமே வந்து அந்த மங்கம்மாள் சாலை அதில் போனீங்கன்னா வந்து அந்த சத்திரம்லாம் இடிஞ்சு கிடக்கிறத பார்க்குறப்ப அதோட நினைவு வந்து வரும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அழகாக வந்து போட்டு முடிச்சிருக்காங்க லாஸ்ட்டில். அதே நேரம் சாலை பயணத்தில் கண்ணில் படும் மனிதர்கள், மயில்கள், குரங்குகள், பறவைகள், மர நிழலின் அருமை, அருகில் உள்ள கிராமங்களின் வாழ்க்கை, சிறு வணிகம் அத்தனையும் அகற்றப்பட்டுவிட்டன. இன்று பாலை நிலத்தில் பயணம் செய்வது போல நெடுஞ்சாலை பயணத்தில் மனித நடமாட்டமே கண்ணில் படுவது இல்லை. கிராண்ட் ட்ரங்க் சாலையும் மங்கம்மாள் சாலையும் இன்று தங்க நாற்கரச் சாலையின் மறு உருவாக்கத்தால் அடையாளம் இழந்துவிட்டன. ஆனாலும் மக்கள் நினைவில் இந்த சாலைகள் வரலாற்றில் அழியாத சாட்சியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாலையை பற்றி அவ்வளோ மெமரிஸை வந்து இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த சாலைக்கு பின்னாடி இந்த மங்கம்மாள் வந்து எவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாங்க, அதை எப்படி ரெடி பண்ணாங்க, அது வந்து எவ்வளோ வந்து மக்களுக்கெல்லாம் யூஸ் ஆச்சு அப்படின்றத வந்து இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. அதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்க வந்து ஒரு 2 புக்கை ரெஃபர் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து மங்கம்மாள் சாலை பற்றின ஒரு வரலாறு. நீங்கள் வாய்ப்பு இருந்தால் வந்து இந்த வீடியோ பார்க்குறத தாண்டி என்னைக்காச்சும் இந்த வீடியோ கண்ணில் பட்டுச்சுன்னா இதை பார்க்குறத தாண்டி இந்த புக்கை வந்து நீங்கள் வாசித்து பாருங்கள். அதுதான் அப்போ தான் வந்து உங்களுக்கு நிறைய, நான் விட்ட இன்ஃபர்மேஷன் கூட உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் தெரியும். இன்னொன்று வந்து வாசிப்பு பழக்கமும் அதிகமாச்சுன்னா இன்னும் நிறையா நம்ம கற்றுக்கலாம். அந்த வாசிப்பு பழக்கம் எப்போ வந்து அதிகமாகுதோ வந்து அந்த பேச்சோட கணம் வந்து நமக்கு நிறையா தெரியும். ஒருத்தவங்கள்ட்ட ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறப்ப நம்ம எவ்வளோ பொறுமையாக நிதானமாக யூஸ் பண்ணோம் அப்படின்றது வந்து வாசிப்பு பழக்கம் வந்தால் இன்னும் கொஞ்சம் வாசிப்பு பழக்கம் இருக்கப்ப அந்த மாதிரி பொறுமையாக நிதானமாக ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறதுக்கான அந்த ஒரு மைண்ட் செட் வந்து உங்களுக்கு வந்துடும். அப்புறம் தான் வரணுன்றது இல்லை, நிதானம் பொறுமை வந்து எப்பவுமே இருக்கணும்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் நான் என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன். எப்போ நான் வந்து வாசிக்க ஆரம்பிச்சேனோ அதுலேருந்து வந்து அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறப்ப வந்து கொஞ்சம் பார்த்து நிதானமாக பொறுமையாக யூஸ் பண்ணணும். ஒரு வார்த்தை கொல்லு ஒரு வார்த்தை வெல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து வாசிக்க ஆரம்பிச்சோன்னா தான் வந்து எனக்கு பர்சனலாக வந்து நிறையா அதை அனுபவப்பட்டேன். அதனால தான் சொல்கிறேன், வாசிப்பு பழக்கம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் மிஸ் பண்ணது கூட நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். மறைக்கப்பட்ட வரலாறு s Ramakrishnan அவர்கள் எழுதியது பாருங்கள். இந்தியா பற்றி அவ்வளோ இன்ஃபர்மேஷன் வந்து ஒன்று ஒன்றா இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.